நன்றி என்னும் சொல்லும் முறைதான் ஒரு நிகழ்வின் சுகமான நிறைவு. இந்நிகழ்வின் சிறப்பான ஒவ்வொரு தருணத்திற்கும் பின்னால் பலரது பணி, பாசம், பேரன்பு நிறைந்திருக்கிறது. அனைவருக்கும் நன்றியுரை தெரிவிக்க சக்தி கலை வளர்மணி சக்திவேல் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இன்றைய இந்த நிகழ்வு இவ்வளவு அருமையாக நடக்கும்னு நாமளே நினச்சிருக்க மாட்டோம். அந்த அளவுக்கான ஒரு பயனுள்ள வகையில் அகநானூரை பற்றிய இந்த செய்திகளை பகிர்ந்திருக்கிற தோழர்கள், அப்புறம் குமிழ்முனை பதிப்பகத்துடைய ஆயிரம் பொன் அரவிந்த் அவர்களுடைய பிழைத்தது பட்டாம்பூச்சி. நாங்கள் நேற்று இப்போ பட்டாம்பூச்சி விற்பவனை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அண்ணா சொன்னார், இந்த புக்கு தானே வெளியிட போகிறோன்னு. பட்டாம்பூச்சி விற்பவன் வந்து நா முத்துக்குமாரோடது, பிழைத்தது பட்டாம்பூச்சிங்கிறது நம்ம ஆயிரம் பொன் அரவிந்த் அவர்களோட இது அப்படின்னு சொல்லி இது ஒரு அருமையான நிகழ்வு. ரொம்ப கூட்டம் இல்லாட்டாலும் நல்லதொரு ஆரோக்கியமான ஒரு நிகழ்வாக இருந்திருக்கு. இந்த நிகழ்வை இவ்வளோ சிறப்பாக நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கிற எல்லாருக்குமே நன்றி சொல்லி ஆகணும் இல்லையா? முதலாவதாக இந்த நிகழ்ச்சியை நெறியாள்கை செய்த கவிஞர் மோர்ஜியா. ஏன்னா அவங்களுடைய தனித்துவமான வகையில் இந்த இப்போ கூட என்னுடைய பேர் சொன்னாங்க இல்லையா, சக்தி கலை வளர்மணி, கலை வளர்மணி சக்தி, சக்தி கலை வளர்மணி சொன்னாங்க. அவங்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சும்மா நெறியாளிங்கன்னா வந்துட்டு அடுத்த இது நடக்க போகுது இது நடக்க போகுது அப்படின்னு இல்லாமல் அதுக்குன்னு பிரத்யேகமாக ஒரு முன் தயாரிப்பு செய்துட்டு வந்து ஒவ்வொரு ஒரு கோட்லாம் வந்து வாசித்து காட்டி ஒவ்வொருத்தரையும் கூப்பிடுறது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிக்கிற பெருமைப்படுறேன். நிகழ்வு சிறக்கணும்னா அதோடைய தலைமை வந்து வலுவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு வலுவான ஒரு தலைமையாக இங்கே இருக்கிற நிறைய கலைஞர்களை அடையாளப்படுத்தி அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்குற வேலையை செஞ்சிட்டு இருந்து கடந்த வாரத்தில் தான் பணி நிறைவை வந்து முடிச்சிருக்கிறாங்க. அகில இந்திய வானொலி நிலையத்தில் பணியாற்றி பணி நிறைவு செய்திருக்கிற முனைவர் திரு மு. ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு வந்து தலைமையேற்று புத்தகங்களை வந்து வெளியிட்டு சிறப்பு செய்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றியை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் எங்களுக்கு கொடுப்பேன். அவர் சொன்னார்ல, அரவிந்த் சொன்னார்ல, அந்த வாய்ப்புங்கிறது அவர் கிடச்சிருக்கு, அதுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தன்னுடைய இடையறாத பணி நேரங்கள்லையும் ராதாகிருஷ்ணன் சாருக்காகவே வந்து இங்கே வந்து ஒரு சிறப்பு செய்து அந்த நூல்களை வெளியிட்டு அவரை பற்றிய ஒரு நினைவை வந்து பகிர்ந்துட்டு போன என்னுடைய பேராசிரியர் முனைவர் மணிவண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். புத்தகம் எழுதுறது எவ்வளோ கஷ்டம் தெரியும். நிறைய பேருக்கு எழுத்தாளர் அப்படிங்கிற ஒரு பெயர் வர்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அதை எதிர்கொள்றதுல நிறைய விஷயங்கள் இருக்குது, போட்டுடலாம். அதுக்கப்புறம் எதிர்கொள்றது போடுறதுக்கான வழியை செஞ்சுட்டு இருக்கிற இளம் எழுத்தாளர்களுக்கு எழுத்தாளர் ஆகக்கூடிய கனவை வந்து நிறைவேற்றிட்டு இருக்கிற குமிழ்முனை பதிப்பகத்தை குமிழ்முனை புத்தகவாசிப்பு வண்டியை நடத்திட்டு இருக்கிற சைமன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த பதிப்பகத்தின் வாயிலாக நிறைய நூல்கள், இளம் எழுத்தாளர்களுடைய நூல்கள் வந்து வெளியிட்டு இருக்கோம். இன்னைக்கு எழுத்தாளர் ஆயிரம் பொன் அரவிந்த் அவர்களுடைய பிழைத்தது பட்டாம்பூச்சி நூல் வெளியீட்டு விழா நடந்திருக்கு. அந்த ஆயிரம் பொன் அரவிந்த் அவர்கள் கேரளாவிலிருந்து இப்படி ஒரு நிகழ்வுக்கு வந்து சிறப்பு செஞ்சிருக்கு. அவங்களுக்கும் அவருடைய நண்பர்கள் இருவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறமா இது இந்த புத்தக நிகழ்வோடு சேர்ந்து இன்னைக்கு ஒரு நிகழ்வு இப்போ புதுசாக நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். இலக்கிய பந்தி அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் இது தொடர்ந்து போக வேண்டியிருக்கு. அதுக்கு முதலாவதாக இதில் வந்து அகநானூற்று காதலில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி, அகநானூற்று காதலில் இயற்கையை பற்றி, அது இயற்கையில் எப்படிலாம் குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்கிற எழுத்தாளர் ஆ. மாரிமுத்து அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த அகநானூற்று காதலில் பெண்களுடைய பங்களிப்பு, பெண்களுடைய நிலை, எப்படி எந்த மாதிரியான பெண்கள்லாம் பதிவு செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத பதிவு செஞ்ச தங்களுடைய கருத்தை வந்து பகிர்ந்துட்டு போன செல்வி ஐஸ்வர்யா அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க இளம், இந்த கூட்டத்திலே இளம் வயது அவங்களா தான் இருப்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நிறைய விஷயங்கள் அவங்க இதுக்காக முன் தயாரிப்பு பண்ணிட்டு வந்து நம்மக்கிட்ட பகிர்ந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருந்துச்சு. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வழக்கம் போல் ஒரு அகநாட்டு காதலில் பிரிவை பற்றி தன்னுடைய தனித்துவமான ஒரு ஸ்டைலில் வந்து இங்கே பகிர்ந்துட்டு போனோம் குமிழ்முனை சைமனுக்கும் இந்த நேரத்தில் ரெண்டாவது முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனுபவத்தையும் இருக்கு. பிரிவுன்னா அவரத்துக்கு போட்டதுக்கு காரணம் தானா? சரி, அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், ஊடலுக்கும் பிரிவுக்கும் வித்தியாசம் உண்டு.
நான்
அது சொல்லலை.
நிறைய இருக்கு. இடையில வந்து ஒருத்தரை நான் விட்டுட்டேன், மன்னிக்கணும். இந்த பிழைத்தது பட்டாம்பூச்சி அந்த புத்தகத்தை பற்றி தன்னுடைய பார்வையை வந்து பகிர்ந்திருக்கிற தமிழாசிரியர் வள்ளிநாயகி அவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம இந்த விழாவினுடைய பெரிய சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம், நம்ம பத்து சார். எப்போ வந்தாலும் சரி அவருடைய தனித்துவமான முறையில் அவர் ஒரு கலக்கலாக வந்து அந்த நிகழ்வை வந்து ஒரு கலகலப்பான நிகழ்வாக மாற்றிட்டு போயிடுவார். என்ன இதை கொடுத்தாலும் சரி, இன்னைக்கு வரவேற்புரை ஆற்றி சிறப்பு செய்திருக்கிற பத்மநாபன் சாருக்கு வந்து இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய நிகழ்வுகள், மற்ற இலக்கிய விழாக்கள், இந்த மாதிரி கலை நிகழ்வுகளுக்கு ஊக்கமும் எல்லாமே கொடுத்துட்டு இதை பதிவு செஞ்சு ஒரு செய்தியாக்கிக்கிட்டு இருக்கிற அண்ணன் ரவி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எல்லாருடைய முன்னேற்றத்தையும் அவர் பார்க்கணும்னு நினச்சி அவர் செஞ்சிட்டு இருக்கிற வேலையை அவருடைய உடல்நிலையையும் கருதாமல் இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து ஓடுறாரு. அதுக்கு தனித்துவமான ஒரு நன்றியை உங்களுக்கு தெரிவிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த தூத்துக்குடியில் நிறைய இலக்கியம் சம்மந்தமாகவும் கலை சம்மந்தமாகவும் நிறைய விஷயங்களை வந்து நம்ம ஆவணப்படுத்தணும், பதிவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு பெரிய நோக்கத்தை எடுத்து இன்றைக்கி நிறைய விஷயங்களை வந்து முன்னெடுத்து நடத்திட்டு இருக்கிற உங்களுக்கு ஊக்கம் கொடுத்துட்டு இருக்கிற செல்வின் சாருக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவரோட பங்களிப்புலாம் இப்போ நம்ம வந்து அளவில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கான விஷயங்களை சுயநலம் பாராது செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நபர்கள் எல்லாருமே சுயநலமின்றி இந்த விஷயத்தை வந்து நடத்துறதுக்கான எல்லா வேலையும் இது ஆரோக்கியமாக இருக்க காரணம் அதுதான். சுயநலங்கிறது இதில் இந்த விழாவில் இல்லை. அப்புறம் அதனால் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இணையத்தில் நீங்கள் எல்லாத்தையும் இந்த நிகழ்வை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு இருக்கிற நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து என்னோட நன்றியை நிறைவு செய்கிறேன். மிக்க நன்றி.